இங்க கேட்டீங்கனாலே நமது உமிழ்நீரோடு அவளுடைய உமிழ்நீர் கலக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு விஷயம் இந்த நாமத்திலே நடக்கும். எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களோட மூக்குத்தியும் மூக்கின் மேல் தியானம் பண்ணுங்க. தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். அனைத்து கிரகதோஷங்களும் விலகும். ஸ்ரீ மாத்ரே நமக. லலிதா சஹஸ்ரநாமத்தினுடைய ஸ்லோகங்களை அர்த்தத்தோடு நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். போன பதிவில் அவளுடைய கூந்தலில் இருக்கக்கூடிய மலர்களின் அழகை பற்றி நாம் பார்த்தோம். சம்பகா சோக புன்னாக சௌகந்தி கலசத்கச்சா குருவிந்த மணிஸ்ரேணி கனத்கோட்டீர மண்டிதா. அவள் எப்படி இந்த மண்டலம் முழுவதும் அவளுடைய ஒளியானது ஜுவாலிக்கின்றது என்பதை கூட நாம் போன பதிவை நிறைவு செய்திருந்தேன். இப்போ தொடர்ந்து லலிதா சஹஸ்ரநாமத்தை நாம் சிந்திக்கலாம். அஷ்டமி சந்திர விப்ராஜ தளிகஸ்தல சோபிதா முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா. அஷ்டமி சந்திர விப்ராஜ தளிகஸ்தல சோபிதா. அவளுடைய நெற்றியின் அழகு, கூந்தலுக்கு அடுத்தபடியாக அம்பிகையை வர்ணிக்கும் பொழுது கேசாதி பாத வர்ணனை என்று சொல்லுவோம். அப்போ கேசத்தில் ஆரம்பித்தோம், கேசத்திலிருந்து அடுத்ததாக அவளுடைய நெற்றியை பற்றி இந்த இடத்தில் சொல்கின்றோம். அப்போ நம்ம எப்படி சொல்றோம், அவளுடைய நெற்றி எப்படி இருக்கின்றது என்றால் அஷ்டமி சந்திரனை போல இருக்கின்றது. அப்போ சந்திரன் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சந்திரனுக்கு வளர்ப்பிறை உண்டு, தேய்பிறை உண்டு. அப்போ இந்த வளர்ப்பிறையிலும் தேய்பிறையிலும் நடுவாக 8வது நாள், அதுதான் அஷ்டமி என்று சொல்லுகின்றோம். பௌர்ணமி கழித்து 8வது நாள், அதே போல அமாவாஸ்யா கழித்து 8வது நாள் அஷ்டமி சந்திர விப்ராஜ. அந்த அஷ்டமி சந்திரனை போல அழகான பிறை வடிவ நெற்றி, பிறை நுதல் என்று நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த பிறை வடிவ நெற்றியை அவள் உடையவள், அழகான பிறை வடிவ நெற்றியை உடையவள். முக சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா. இந்த அழகிய சந்திரன் முகமாகிய அவளுடைய முகமே முழு பூர்ண நிலவாக இந்த இடத்துல வர்ணிக்கப்படுகிறது. அப்ப பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அவரு ஆதிசங்கர பகவத் பாதாள் சொல்லாரு, உன்னுடைய கிரீடத்தில், சௌந்தரிய லஹரியில உன்னுடைய கிரீடத்தில் ஒரு சந்திரன் இருக்கின்றது, அஷ்டமி சந்திரா. உன்னுடைய நெற்றி ஒரு அஷ்டமி சந்திரா, ரெண்டையும் நான் ஒன்னா இணைத்து உன் பார்க்கின்றேன், உன் முகமே ஒரு பூர்ண சந்திரன். இப்படிப்பட்ட பூர்ண சந்திரனாகிய உன்னுடைய முகத்திலே களங்கமாக இருப்பது போல, சந்திரனை பார்த்தீர்கள் என்றால் அதில் ஒரு களங்கம் தெரியும் பாருங்க, அதை போல உன்னுடைய நெற்றியிலே ஒரு கஸ்தூரி திலகம் இருக்கின்றது. முக சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா.
அடுத்ததாக அவளுடைய புருவங்களின் அழகை சொல்கின்றோம். வதனஸ்மர மாங்கல்யா கிரகதோரண செல்லிகா. அவளுடைய புருவங்கள் எப்படி இருக்கின்றன? மன்மதனுடைய அரண்மனையில் தொங்கக்கூடிய அந்த தோரணங்களை போன்ற ஒரு அழகுடைய அழகிய புருவ அழகை உடையவள். முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண செல்லிகா வக்ரலக்ஷ்மி பரிவாக சலன் மீனாபலோச்சனா. அவளோட முகமென்ற குளத்திலே கண்கள் எப்படி இருக்கின்றன, அந்த குளத்திலே துள்ளி விளையாடும் மீனாட்சி, மீனோபலோச்சனா, மீன்களை போன்ற கண்களை உடையவள். தராந்தோளித தீர்காட்சின்னு நம்ம பின்னால பார்ப்போம். காது வரையிலும் நீண்ட அழகிய கண்களை உடையவள். அன்னையின் கண்கள் இங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடியது இந்த முகத்துல கண்கள், புருவங்கள் மன்மதனின் மாளிகைக்கு இருக்கக்கூடிய தோரணங்களை போலவும், ஏன்னா மன்மதனுக்கு அவள் உயிர் கொடுத்தாள் அல்லவா. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அவளுடைய கண்கள் தாடகத்துல உலாவி கொண்டிருக்கக்கூடிய மீன்களை போல இருக்கின்றது. அடுத்தது நவச்சம்பக புஷ்பாப நாசா தண்ட விராஜிதா. அவளுடைய மூக்கினுடைய அழகை பற்றி இப்ப சொல்றோம். அப்போ புதிதாக மலர்ந்த சம்பகா, சண்பகப்பூ, மறுபடியும் அந்த நாமம் வருகிறது, சம்பகா, சண்பகப்பூ, உயர்ந்த நிலையை அளிப்பவள் அம்பாள். அப்போ புதிதாக மலர்ந்த மலரை போன்ற நாசிகளை உடையவள். அடுத்ததாக தாரா காந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா. நட்சத்திரங்கள், தாரா என்றால் நட்சத்திரங்கள், நட்சத்திரங்களின் ஒளியை மறைக்கக்கூடியது. இந்த இடத்துல தாரா என்பது சுக்கிரன் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிரன் மட்டுமல்லாமல் சுக்கிரன், புதன் என்ற கோள்கள் எல்லாமே இந்த உலகத்துல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அனைத்து கோள்களுமே நட்சத்திர வடிவில தான் நமக்கு தெரியும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவைகள் மின்னுவதில்லை. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்லாவற்றினுடைய ஒளியையும் மறைக்கக்கூடியதாக, திரஸ்கரணம் என்றால் மறைத்தல். தாரா காந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா, அவளுடைய மூக்குத்தியினுடைய அழகு.
அப்போ நட்சத்திரங்களின் ஒளியையும் மங்க செய்யக்கூடிய மூக்குத்தியின் அழகு உங்களுக்கெல்லாம் தெரியும். கன்னியாகுமரி அம்பாளோட மூக்குத்தியை பற்றி தெரியும். அந்த மூக்குத்தி எப்படியாக ஒரு கலங்கரை விளக்கமாக எல்லாருக்கும் உதவியது, எல்லா விஷயமும் நமக்கு படித்திருப்பீர்கள். அப்போ அவளுடைய மூக்குத்தியை நாம் இந்த இடத்துல மூக்கையும் மூக்குத்தியையும் தியானம் செய்கின்றோம். நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டு நாமங்களையும் படிக்கும் பொழுது நவச்சம்பக புஷ்பாப நாசா தண்ட விராஜிதா தாரா காந்தி திரஸ்காரி நாசா பரண பாசுரா தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். அனைத்து கிரகதோஷங்களும் விலகும். சரிங்களா? அனைத்து கிரகதோஷத்திற்கும் உச்சகட்ட பரிகாரம் இது. சொல்லிக்கொண்டே இருங்கள். எந்த விதமான கிரகதோஷங்கள், கோள்களினால் வரக்கூடிய இம்சைகள், இதனால இது எனக்கு வீக்கா இருக்கு, இது எனக்கு ஸ்ட்ராங்கா இருக்குல்லாம் இல்லை, எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களோட மூக்குத்தியும் மூக்கின் மேல் தியானம் பண்ணுங்க. இந்த நாமம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தாரா காந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா கதம்ப மஞ்சரி க்ளுப்த கர்ணபூர மனோகரா. அம்பாளுடைய காதுகளுக்கு போறோம். அம்பாளுடைய காதுகளில் இருக்கக்கூடிய அணிகலன்கள். அதில் முதலாவதா இப்ப நம்ம சொல்றது கதம்ப மஞ்சரி, விதவிதமான மலர்களால் ஆனது. கதம்ப மஞ்சரி கிளிப்த கர்ணபூர மனோகர, அழகான காதுகள். அடுத்த நாமத்துக்கு போறேன். தாட்டங்க யுகலி பூத தபனோடுப மண்டலா. இந்த பிரபஞ்சத்தை ஒளிர செய்யக்கூடிய சூரியனையும் சந்திரனையும் காதணிகளாக கொண்டவள். இப்போ இந்த ரெண்டு நாமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரயோகத்தை மட்டும் நான் சொல்லிட்டு போறேன். தாட்டங்க யுகலி பூத தபனோடுப மண்டலா, தபன உடுப மண்டலா. அவளோட ரெண்டு காதுகளில் இருக்கக்கூடிய ஒரு பக்கம் சூரியன், இன்னொரு பக்கம் சந்திரன். இந்த காது நீங்க வந்து இதுக்குள்ள நீங்க எப்படி வேணாலும் போய் பார்த்துக்கோங்க. இந்த காதணிகள் அணியும் பொழுது அந்த காலத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், காது குத்துறது அப்படிங்கிறது இப்போ இன்று வரை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்துல ஆண்களும் பெண்களும் காதணி அணிவது வழக்கமாக இருந்தது. கர்ணன் கவச்ச குண்டலத்தோடு பிறந்தார் என்று சொல்றோம். ஏன் அப்படின்னா இந்த காதகு இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு ஆரோக்கியத்தையும் ஆயுள் விருத்தியையும் கொடுக்கும்.
காதணிகள். இப்ப அம்பாளோட காதணியில இங்க நம்ம தியானம் செய்கின்றோம். அப்போ ரெண்டு இடத்துல ரெண்டு தியானம், ரெண்டு நாமங்கள் இந்த இடத்துல வருது. கதம்ப மஞ்சரி க்ளுப்த கர்ணபூர மனோகரா தாட்டங்க யுகலி பூத தபனோட்டுப மண்டலா. சூரியனும் சந்திரனையும் காதணிகளாக அணிந்தவள். இந்த இரண்டு நாமங்களும் ஆயுள் விருத்தியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய நாமங்கள். அடுத்ததாக பத்மராக சிலாதர்ஷ பரிபாவி கபோல பூஹு. அவளுடைய கன்னக்கதுப்புகளின் அழகு பத்மராகத்தை போல, ஒரு பத்மராக சிலையை போன்ற அழகிய கன்னத்தை உடையவள். பத்மராக சிலாதர்ஷ பரிபாவி கபோல பூஹு நவவித்ரும பிம்பஸ்ரீ ஞக்காரி ரதனச்சதா. அன்று அலர்ந்த, அதாவது அழகிய புதிதாக பழுத்த கோவை பழங்களை போன்ற அதரங்களை உடையவள். அவளுடைய அதரங்களின் அழகு, கன்னங்களின் அழகும் அதரங்களின் அழகும். இந்த அவளுடைய அதரங்கள் கலர் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறம், மறுபடியும் உருவாக்கும் ஒரு ஆற்றல், அதரங்களின் அழகு. அப்போ நவவித்ரும பிம்பஸ்ரீ ஞக்காரி, அதாவது கோவை பழங்களும் கேலி செய்யக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அடுத்ததா ஞக்காரி ரதனச்சதா. இப்ப அவளுடைய பல்வரிசைகளுக்கு வருகின்றோம். சுத்த வித்யாங்குராகார த்விஜ பங்கி துவயோஜ்வலா. அவளுடைய வித்யை சுத்த வித்யா, ஸ்ரீ வித்யா. ஸ்ரீ வித்யினுடைய உச்சக்கட்ட மந்திரமாக 16 பீஜாட்சரங்களை உடைய மகா ஷோடசி தேவி, மகா ஷோடசி, அம்பாள ஷோடசி தேவியாக வழிபடுகின்றோம். ஷோடசம் என்றால் 16. அப்போ 16 வரிசைகள், 16 16 32 அவளுடைய பற்கள். பல் போனால் சொல் போயிற்று என்றும் சொல்லுவோம். அதையும் மீறி இந்த லலிதா சகஸ்ரமானது 51 அக்ஷரங்களிலே ஒவ்வொரு நாமம் துவங்குவதும் 32 அக்ஷரங்களில் மட்டுமே துவங்குகிறது. லலிதா சகஸ்ரநாமம் முழுமையுமே ஒரு சுத்த வித்யா. சுத்த வித்யாங்குராகார த்விஜ மீன்ஸ் ரெண்டு. த்விஜன் என்ற வார்த்தைக்கு உண்டான ஒரு அர்த்தம் எடுத்துக்கொண்டோம் என்றால், த்விஜம் என்றால் இருமுறை பிறந்தவர்கள், மறுபடியும் பிறந்தவர்கள். தாயின் கருவிலே நான் பிறப்பது ஓர் பிறப்பு, என் அன்னையாம் லலிதாம்பிகையின் கருவிலே நான் பிறப்பது மறுபிறப்பு.
த்விஜன் முமுக்ஷு என்கின்ற வார்த்தையை சமஸ்கிருதத்தில் பயன்படுத்துவோம். முக்தியை நாடி நாட்டம் உள்ளவர்களாய் அன்னையை நமது பரிபூரண அன்னையாக ஏற்றுக்கொண்டு அவளே எனது தாய். துவமேவ மாதாச்ச பிதா துவமேவா, நீயே எனது தாய், நீயே எனது தந்தை. அம்பாளே எனக்கு தந்தை, எனது தாய் யார்? லலிதாம்மா. எனது தந்தை யார்? சிவா. இது த்விஜன், இரண்டாவது பிறப்பு. அப்போ இந்த இரண்டாவது பிறவியை ஒருவருக்கு அருளக்கூடிய மந்திர ரூபமாக இருப்பது அவளது பற்கள். சுத்த வித்யாங்குராகார த்விஜ பங்கி துவயோஜ்வலா, ஜுவலிக்கின்றாள். அடுத்ததாக கற்பூர வீட்டிகாமோத சமாகர்ஷி திகந்தராம். கற்பூர வீட்டிகா, கற்பூர தாம்பூலத்தை தரித்தவளாக அவளது வாய் மணம், அவளோட நறுமணம் கற்பூரம் அழகிய வாசனை பரப்பிக்கொண்டும் சிவந்த வாயாகும் அவளுடைய வாய் இருக்கின்றது. இந்த கற்பூரத்தின் சுவையை, உனது வாயில் இருக்கக்கூடிய அந்த கற்பூரத்தின் சுவையை நான் உணரணும் தேவின்னு தவம் இயற்றலாம். அவள் உடைய வித்து நமக்குள்ளாக இறங்கும். இந்த நாமம், அதாவது கற்பூர வீட்டிகாமோதம் சமாகர்ஷி திகந்தரா, மகா கவியாக என்னை மாற்றக்கூடிய, ஞானியாக என்னை மாற்றக்கூடிய கற்பூர வீட்டிகா, உன்னுடைய வாயில் இருக்கக்கூடிய அந்த கற்பூரத்தை எனக்குள்ளாக உமிழ்வாயாக. இங்க கேட்டீங்கனாலே நமது உமிழ்நீரோடு அவளுடைய உமிழ்நீர் கறக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு விஷயம் இந்த நாமத்திலே நடக்கும். கற்பூர வீடிகாமோத சமாகர்ஷி திகந்தரா. அதற்கப்புறம் நீங்க ஜொலி ஜொலிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இந்த நாமத்தோடு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். அடுத்ததாக அம்பாளுடைய அடுத்த அவளுடைய வார்த்தைகளும் அவளது நடையும் இந்த அழகை நாம் பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. தொடர்ந்து இணைந்திருங்கள். பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்புங்கள். இல்லந்தோறும் அன்னையின் நாமம் ஒலிக்கட்டும். ஸ்ரீ மாத்ரே நமக. அனைத்து பதிவுகளும் முடித்துவிட்டு பூஜை எப்படி செய்வது என்பதும் லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனை எப்படி செய்வது என்பதும் உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்கின்றேன்.
அம்பாளோட அனுகிரகம் இருந்தால் உங்கள் ஊர்களிலே வந்து லலிதா வைபவம் நம் அனைவரும் கடந்து கொள்ளும் வகையிலே நாம் நடத்துவோம். திருவிளக்கு பூஜையாக நீங்க வந்து பார்த்திருந்தீங்கன்னா நிறைய ஊர்களில் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாரும் கூடி நின்று அம்பாளுடைய நாமங்களை அர்ச்சிக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை நம்ம அவள் நமக்கு அளிக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். ஸ்ரீ மாத்ரே நம.